இருக்குஞ்சோடியோர இறுக்கி பிடிச்ச மாமா, நெய்ய போற உருகி தவிச்சனையம்மா, இருக்கஞ்செடியோர உருகி தவிச்சனே.
ஹலோ, புரோக்கர் பொன்னம்பலம் ஐயா.
சொல்லுங்க. பொன்னம்பலம் தான் பேசுறேன், சொல்லுங்க.
ஐயா, என்னையா என் பொண்ணுக்கு ஒரு வழுக்கு மண்டைன்னு ஒரு கறிவெட்டையா இந்த மாப்பிள்ளை வாங்கி பொண்ணு ஒரே அழுவையா. ரெண்டு மாப்பிள்ளையுமே சரியில்லையா.
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டு நாள்ல ஒரு சூப்பரான மாப்பிள்ளைய வீட்டுக்கு அனுப்புறேன்.
ஆ,
இதுதான் கூகுள் பே நம்பர். ஒரு பத்தாயிரம் ரூபாய் அனுப்புங்க.
காசுலே குறிக்கோளாக இருக்கிறையா, கொஞ்சம் நல்லா.
என்னங்க செய்யறது, நீங்க பணம் கொடுத்தாதானே நான் ஆன்லைன்ல நல்ல நல்ல மாப்பிள்ளை எல்லாம் தேடி பிடிக்க முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க கவர்மெண்ட் மாப்பிள்ளை தான் வேணும், கவர்மெண்ட் மாப்பிள்ளை தான் வேணும்னு கேக்குறீங்க.
ஆமாய்யா, கால் நான் காசு கிடச்சி சம்பாதிச்சு கவர்மெண்ட் மாப்பிள்ளை தான் என் பொண்ணு சந்தோஷப்படும். என் பொண்ணால தான் பிரச்சனை.
சரி, அனுப்புறேன் அனுப்புறேன். ரெண்டு நாள்ல ஒரு நல்ல மாப்பிள்ளையா வீட்டுக்கு அனுப்புறேன்.
சரி சரி.
இப்ப அந்த பத்தாயிரம் ரூபாய் அனுப்புங்க.
ஆ
நான் ஒரு பொண்ணு பார்க்க வந்திருக்கேன் எங்க பக்கத்துல.
ஆ
நைட்டு ஃப்ரீயா பேசுறேன், வச்சுட்டுமா?
வச்சிரு வச்சிரு. இந்த இந்த பொன்னம்பலம் Google Pay Google Pay Google பேன்னு பாதி காசை கறந்துருவான் இருக்குது. போட்டு தான் அவனை என்ன பண்ணுறது?
மாமா வணக்கம்.
யார் அது கணக்கு கூட மாதிரி அங்கே பார்த்து வணக்கம் சொல்கிறேன், நான் இங்கே இருக்கிறேன்.
இல்ல மாமா, மரியா வணக்கத்தை கூட மரமேவா கொடுக்கணுட்டு மரியாதையா கொடுத்த மாமா.
ஆ ம் சரி சரி. இப்போ என்ன இந்த பக்கம் அப்படி வந்திருக்கிற?
இல்ல மாமா, பக்கம் வந்தேன், அப்படியே உங்களையும் லைலாவும் பார்த்துட்டு போலான்னு.
ஆ ஆஹா, பிள்ளையார் சாக்கிட்டு பெருச்சாளி பொறிமாவை தின்ன மாதிரி என்ன சாக்கிட்டு என் பொண்ணை பார்க்க வந்திருக்க.
ஆ ஆமா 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 ஆமா.
காலம் எப்படி இருக்குது பாரு. ஆ
சரி மாமா.
மாமா மாமா அப்படியே வந்தேன் மாமா, உங்களை பார்த்துட்டு போகலாம், லைலாவை பார்த்துட்டு போகலாம்.
யார் யா நீ? ஓ, அடடே. ஆ
அப்படியே கண்ணுக்குள்ளேயே அப்படியே நிற்குது மாமா.
நிக்கியா நிற்கும். ஆமா, இந்த பேண்ட்டு சட்டையும் பாண்டி பஜாரில் வாடகைக்கு எடுத்து போட்டுருக்க, சினிமாக்கார மாதிரி வந்திருக்கிற.
இல்லை மாமா, பரமா பசார்ல போய் பாண்டி பஜார்ல வாங்கல மாமா.
ம் ம் ம்
பரமா பஜார்ல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்க சிலு சிலுன்னு சிலுக்கா பட்டு சட்டைய இன்னொரு சட்டைய நான் போட்டு வந்திருக்கேன் மாமா.
ம் ம்
எப்படி இருக்கு மாமா? என் அழகை கொஞ்சம் வர்ணிச்சு சொல்லுங்க மாமா.
உன் அழகை வர்ணிச்சா என் பொண்ணு பார்த்து கதறி அழுதுருவா. ம்.
மாமா.